தக்காளி இஞ்சி சட்னி செய்ய போகிறேன். இது தோசைக்கு இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கேஸில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதே அளவு 1.5 ஸ்பூன் அளவு. இது ரெண்டும் நல்லா செவக்கட்டும். இப்போ ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது லேசாக வதக்கலாம். இஞ்சி ஒரு 10 பல்லு இஞ்சி இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க இதோட சேர்த்து. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கலாம் இதோட சேர்த்து. உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா செவந்துடுச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இதே இதோட சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா சீக்கிரமாக வதங்கிடும். 2 நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ திறந்துட்டு கொஞ்சம் கிளறி விடலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு. இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவு தேங்காய், இதை கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பொடி பண்ண தேங்காயில் அந்த ஆற வச்ச இந்த தக்காளி, இஞ்சி, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக சட்னியை அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இந்த அளவு சட்னியை நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். தாளிப்பை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது இட்லி தோசைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.